முன்ன பின்ன தெரியாத நபர்கிட்ட நம்ம அறிமுகமாகி பேச வேண்டிய சூழ்நிலை வந்துச்சுன்னா நம்ம முதல்ல கேட்கிற கேள்வி உங்க பெயர் என்ன, தங்களுடைய பெயர் என்ன. இத இங்கிலீஷ்ல what is your name, what is your name அப்படின்னு கேட்போம். இதே ஹிந்தியில ஆப்கா நாம் கியா ஹே, ஆப்கா நாம் கியா ஹே சேர்த்து படிக்கும் பொழுது ஆப்கா நாம் கியா ஹே, ஆப்கா நாம் கியா ஹே அப்படின்னு கேட்போம். இதே கேள்வியை அவங்க உங்ககிட்ட கேட்குறாங்க அப்படின்னா நீங்க திருப்பி சொல்ல வேண்டியது என் பெயர் நாகராஜ், என் பெயர் நாகராஜ். இங்கிலீஷ்ல my name is Nagarajan, my name is Nagarajan. ஹிந்தியில மேரா நாம் நாகராஜன் ஹே, மேரா நாம் நாகராஜன் ஹே.